திருச்சிற்றம்பலம். அது பழச்சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் திரு உத்தரகோச மங்கை உள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா, எது எமை பணிகொளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. தேன் சொரியும் சோலைகள் சூழ்ந்த உத்தரகோச மங்கை எனும் திருத்தலத்தில் உள்ளவனே, திருப்பெருந்துறையில் வாழும் எங்கள் மன்னவனே, சிவானந்த அனுபவமானது பழத்தின் இனிய சுவையை போன்றதெனவும் சாகாவரத்தை நல்கும் அமுதத்தை போன்றதெனவும் அறிந்து கொள்வதற்கு அரிதாக விளங்குவது எனவும் அடியவர்களால் அறிந்து கொள்ள எளிதாக இருப்பது எனவும் தேவர்களும் ஒரு முடிவுக்கு வராதவராய் கலங்குவர். இதுவே அவன் திருவுருவம், இவனே சிவன் என நாங்களெல்லாம் உணர்ந்து கொள்ளுமாறு எங்களுக்கு காட்சி தந்தருளிய எங்கள் பெருமானே, எங்களுக்கு நீ ஏவும் பணி என்னவோ அதை கேட்பதற்காக உன் திருமுன்னர் கூடியுள்ளோம். உன் திருப்பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.